இது வந்து ப்ளூ டூனான்னு சொல்லுவாங்க இந்த மீனை வந்து. இது ப்ளூ டூனா வந்து உலக ஃபேமஸ். இதெல்லாம் மயில் மீன், இன்னும் மயில் மீன். இதெல்லாம் இதோட பெருசெல்லாம் வரும் மயில் மீன்.
மீன் இறக்கி விட்டு போகணுங்க. கண்ணூர் போகிற மாதிரி இருந்தாலும் இருக்கும்.
இந்த மயில் மீனெல்லாம் ரொம்ப பெருசாக வர்றதுனால பாக்ஸில் போட முடியாது. அதனால் வந்து கட் பண்ணி பாக்ஸில் போடுவாங்க.
நான் கழிச்சிடுறேன், பில்லு போடுங்க, நான் தான் போகணும். கொஞ்சம் குயிக்காக அந்த மீன் அந்த ரத்தத்தோட பேக்கிங் பண்ணால் மீன் நல்லா தெரியும். எல்லா ரத்தமும் போய் என் ரத்தத்தை உறிஞ்சி
ஏய் வாடா பாக்கி சார், அரை சாப்பிட்டு பாக்கி.
ஐஸ் ஃபுல்லாக ஐஸ் இல்லை, அங்கே தண்ணி ஊற்றிட்டு போகலாம் பாரு.
அடி சூப்பரா புல்லா.
எதுல ஐஸில் அவனுக்கு உனக்கு என்ன உன்னை வெட்டி போட்டே. ஏய் ஏய்
நாங்க போயிட்டு
இல்லடா, நீ வாங்கி வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. 2 கிலோ 3 கிலோ வெட்டு.
சாம்பார் சோறு மாட்டு கறி மாதிரி இருக்கும். பாரு, அவங்க என்ன காசு தராங்க பாரு.
எடுத்துட்டு போங்க, நான் வந்துட்டு இருக்கேன். இந்த ஐஸ் பாறையில் ஐஸ் இல்லாமல் இருந்துச்சு, ஐஸ் போட்டு விடுங்க பாறையில்.
மாறி மாறி
வீட்டில் சமைக்கிறதுக்கு மட்டும் வாங்கிக்கலாமா?
அதான்
ம்.
வேற
இந்த மீன் வெட்டுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வேலை வாங்கும்.
ஏய் மீனை செதற விடாதடா டேய். ஏய் இந்த ஒரு ஆளும் வெட்டாதா?
இது கொஞ்சம் வாங்கிக்கலாமா சாம்பாருக்கு?
இந்த மீனா இது வந்து எவ்வளோ கிலோ?
ஆ ஆ 500 ரூபாவா? 300 ரூபா தான் சொல்கிறாங்க.
கிலோவா?
ம் ம்.
கிலோ 300? இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்ருக்கீங்களா?
நீங்கள் சாப்பிட்டதில்ல? கொஞ்சம் மாட்டு முயல் மாதிரி சுக்காவாக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ இருக்காதான். நான் பார்க்க இந்த மீன் கூட அப்படி தான். இந்த மீன் சாப்பிட்டுக்கிறீங்களா? என்னங்க இது என்னங்க டூனா? இதில் சின்னது சாப்பிட்டுக்கிறீங்களா? அது இந்த மீன் சின்னதும் அப்படி தான் இருக்கும், பெருசும் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கசப்பான டேஸ்ட்டில் இருக்கும்.
சரி சரி. எப்படி வழியில இதுவெல்லாம் காற்றெல்லாம் கூட
பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன் வெட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பாருங்கள். டைம் கூட அதிகமாக பிடிக்கும். ஒரு மீன் வெட்டியாச்சு இப்போ முழுசாக. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போகலாம் வாப்பா.
நாலு மீனை தூக்கி போட்டு வந்துடுறேன்.
ஒரு ஒரு மீன் என்ன வெயிட்டில் இருக்குன்னு பார்த்து எடுத்துன்னு போவாங்க. பாருங்கள், ஒரு ஒரு மீனும் வந்து ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும், நல்லா பல்காக இருக்கும் மீன்.